நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
அனைவருக்கும் வணக்கம். கடந்த 2 நாளைக்கு முன்னாடி தமிழ்நாட்டுடைய சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களை நாம் தமிழர் கட்சியுடைய தலைமை உறுப்பினர் seeman அவர்கள் சந்தித்தது பல்வேறு விமர்சனங்களை உருவாக்கியிருக்கிறது. சமூக வலைதளங்கள், பொது ஊடகங்களில் இது விவாத பொருளாக மாறியிருக்கிறது. ஒவ்வொருத்தரும் தங்களுடைய பார்வையை, தங்களுடைய கருத்தை முன் வச்சிருக்காங்க. இதில் குறிப்பாக அண்ணன் seeman அவர்களும் ரஜினிகாந்த் அவர்களும் எடுத்துக்கொண்ட அந்த புகைப்படம் வந்தபோது கூட பெரிய விமர்சனம் வரல. ஆனால் அந்த புகைப்படத்தோடு சேர்த்து ravindran duraisamy அவருடைய புகைப்படம் வந்தபொழுது கடுமையான விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டது. காரணம்னா, ravindran duraisamy தீவிரமான RSS சித்தாந்தத்தை ஏற்றுக்கொண்டவர். அவர் RSS, நான் மோடிக்கா பக்தன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நபர், மோடிக்காக வேலை செய்யக்கூடியவன் சொல்லக்கூடிய நபர். ஆனால் நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை உறுப்பினர் seeman அவருடைய அரசியல் நகர்வுகளை அவர் வந்து பாராட்டக்கூடியவர். பல்வேறு ஊடகங்களில் அண்ணன் சீமானுடைய பொலிட்டிக்கல் ஸ்டாண்டை, அரசியல் முன்னெடுப்புகளை அவர் ஆதரித்து பேசியிருக்கார். அந்த அடிப்படையில் அண்ணன் seeman அவர்களுக்கும் ravindran duraisamiக்கும் ஒரு நட்பு உண்டு. இந்த சூழ்நிலையில் அண்ணன் சீமானுக்கும் ravindran duraisamiக்குமான ஒரு நட்பு. seeman அவர்கள் வந்து வேட்டையன் படத்தை ஆதரித்து பேசுறாரு, பாராட்டி பேசுறாரு. அது வந்து ஒரு என்கவுண்டருக்கு எதிரான படம் என்ற அடிப்படையில் ரஜினிகாந்த் அவர்களுடைய படத்தை முதல் முறையாக அண்ணன் seeman அவர்கள் நாம் தமிழர் கட்சி அறிக்கையில பாராட்டி அறிக்கை வெளியிடுறாரு. அதற்கு ரஜினிகாந்த் அவர்கள் நன்றி தெரிவிக்க விரும்புகிறார். இதான் 100 விழுக்காடு உண்மை. நன்றி தெரிவிக்க விரும்புகிறாரு. ஏன்னால் படம் பார்த்து விட்டு லைக்காவுடைய தயாரிப்பாளர் இருக்கக்கூடிய தமிழ்குமரன் மூலியமாக அண்ணன் seeman அவர்கள் வந்து ரஜினிகாந்த் அலைபேசியில் பேசுறாரு. அலைபேசியில் பேசும்போது ஒரு சின்ன புரிதல் உருவாயிருது. ரஜினிகாந்த் அவர்கள் என்றைக்கு அரசியலுக்கு வரல அப்படின்னு சொன்னாரோ அந்த நொடியிலிருந்து ரஜினிகாந்துக்கும் அண்ணன் சீமானுக்குமான நாம் தமிழர் கட்சிக்குமான அந்த முரண் வந்து இல்லை. ஏன்னா ரஜினிகாந்தை எதிர்க்க வேண்டிய அவசியம் இல்லை. ரஜினிகாந்த் என்ற சினிமா நடிகரை ஒருபோதும் நாம் தமிழர் கட்சியோ அண்ணன் seeman அவர்களை எதிர்க்கல. ரஜினிகாந்த் அரசியலுக்கு வரக்கூடாது, அரசியல் எதிரியா மட்டும்தான் பார்த்தது. என்னால் அவருடைய கொள்கை நாம் தமிழர் கட்சிக்கு நேர் எதிரான கொள்கை. ரஜினிகாந்த் ஏற்றுக்கொண்ட சித்தாந்தம் அண்ணன் சீமானுக்கு நேர் எதிரான சித்தாந்தம். அந்த அடிப்படையில் தான் ரஜினிகாந்த் அவர்களை அரசியல் ரீதியாக மட்டுமே நாம் தமிழர் கட்சி எதிர்த்தது. சமீபத்தில் நாம் தமிழர் கட்சியுடைய IT wing கலந்தாய்வு ஒரு கலந்துரையாடல் நிகழ்ந்தது. அதில் கூட அண்ணன் seeman அவர்கள் ரஜினிகாந்த் குறித்து யாரும் தனிப்பட்ட முறையில் பேசக்கூடாது, அது நமக்கு தேவையில்லாதது, மரியாதையாக கண்ணியமாக பேசணும். எப்போ அவர் அரசியலுக்கு வரும்போதுன்னு சொன்னபோது கூட அதுக்கப்புறம் வந்து ஒரு விமர்சனமே வைக்கல. இப்போ இந்த சூழ்நிலையில் ரஜினிகாந்த் அவர்கள் அதை கவனிச்சிட்டு இருக்காங்க. அப்போ அவரும் பார்க்க விரும்புகிறாரு. இந்த சந்திப்பு நடைபெறுது. சந்திப்பில் ரஜினிகாந்த் அவர்களுக்கு நெருக்கமாக ravindran duraisamy இருக்காரு. ரஜினிகாந்துடைய அரசியல் பார்வைகளை அறிந்து கொள்கிற நபராக ravindran duraisamy இருக்காரு. அண்ணன் சீமானோடும் ravindran duraisamy நட்பா இருக்காரு. அப்புறம் ரெண்டு பேருக்கும் ஒரு பொதுவான நபர். ரெண்டு பேருடைய சந்திப்பில் அவர் கலந்து கொள்ள ரஜினிகாந்த் விரும்பியிருக்காரு. ரவியை கூப்பிடுவோன்னு சொல்லி ravindran duraisamy அந்த இடத்துக்கு போயிருக்காரு. ஒரு 1.25 மணி நேரம் ravindran duraisamy, அண்ணன் seeman அவர்கள், ரஜினிகாந்த் 3 பேர் பேசியிருக்காங்க. அப்புறம் ravindran duraisamy போன பிறகு 3/4 மணி நேரம் வந்து அண்ணன் seeman அவர்களும் ரஜினிகாந்த் அவர்களும் பேசுறாங்க. கடைசியாக போகும்போது ரவி வேணா திருப்பி கூடுமானு அவர் வெளியே காத்திருந்திருக்காரு. திருப்பி ravindran duraisamy வந்திருக்காரு. வந்து புகைப்படம் எடுத்துட்டு கலைஞ்சிருக்காங்க. இதுல முழுக்க முழுக்க தனிப்பட்ட ரஜினிகாந்துடைய உடல் நலம், அவருடைய திரைப்பயணம், அவர் நடித்த மகேந்திரன், பாலு மகேந்திரா, பாரதி ராஜா, இந்த படைப்பாளிகள்லாம் அவர் எப்படி வந்து பணி செஞ்சார், மணிவண்ணன் மீது அவருடைய பார்வை என்ன அப்படிங்கிறது பல விஷயங்கள் வந்து அவர் ஷேர் பண்ணியிருக்காரு. அதே போல் ரஜினிகாந்துடைய படங்களில் அவருடைய ஸ்டைலு, இந்த மாதிரியான பாட்டு, டான்ஸு இதெல்லாம் தாண்டி குணச்சித்திரமாக அவர் நடிக்கக்கூடியது, முள்ளு மலரில் நடித்தது, தளபதி படத்தினுடைய நடிப்பு, இப்படி பல்வேறு படங்களில் அவர் நடிப்பை வெளிக்காட்டிய விதம் வந்து அண்ணன் seeman அவர்கள் பேசியிருக்காங்க. அதை அவர் வந்து ரொம்ப ரசித்து உள்வாங்கியிருக்காரு. இதுதான் முழுக்க சந்திப்பில். இந்த சந்திப்பில் ரஜினிகாந்துக்கு ஒரு அரசியல் பார்வை இருக்கிறது. அந்த அரசியல் பார்வை குறித்தும் அண்ணன் seeman அவர்கள் பேசியிருக்காங்க. அவருக்கு தமிழ்நாடு குறித்த ஒரு அரசியல் பார்வை, தமிழ்நாடு அரசியல் என்னவா மாறும், இன்னைக்கு தமிழ்நாட்டில் யார் யாரெல்லாம் அரசியல் இருக்காங்களோ எல்லோரும் குறித்தும் நிச்சயமா பேசியிருப்பாங்க. இது பொதுவாக இரண்டு நபர்கள் சந்தித்து கொண்டால் தமிழ்நாட்டு அரசியலை பேச வரும்னா எல்லாரை பற்றியும் பேசிதான் ஆகணும், அப்படித்தான் பேசப்பட்டிருக்கு. ஆனால் வெளியே வந்து ravindran duraisamy அவர்கள் பல்வேறு ஊடகங்களுக்கு பேட்டி கொடுத்தார். அந்த பேட்டியில் என்ன சொன்னார்னா, RSS சித்தாந்தத்தை நேரடியாக எதிர்த்த seeman அவர்கள் இப்பொழுது வந்து கொஞ்சம் RSS மேல சாஃப்ட் கார்னராக வந்திருக்காரு, அது வரவேற்கத்தக்கது, அது மகிழ்ச்சிகரமானது அப்படின்னு சொல்லி ravindran duraisamy அவர்கள் சொல்றாங்க.
இந்த சங்கிங்கிற வார்த்தைக்கு தோழன் seeman சொல்லாலும் சரி, ஏற்கனவே கடுமையா சங்கின்னு சொன்னாலே தீயில மிதிச்ச மாதிரி எதிர்வினை ஆற்றக்கூடிய seeman சாட் பெடலிங் வந்ததை நான் மனசார வரவேற்கிறேன்.
இன்னொன்னு என்ன சொல்றாரு அப்படின்னா, புதிய தலைமுறையுடைய செய்தியாளர் வந்து அண்ணன் சீமான்ட்ட போய் கேட்குறாங்க, இந்த மாதிரி சங்கின்னு சொல்லி ரஜினிகாந்த் சொல்லுவாங்க, அவரோட நீங்க வந்து போய் சந்திச்சிருக்கீங்கன்னு கேட்கும்போது, சங்கின்னா வந்து ஒன்றும் கெட்ட வார்த்தை இல்லையா, அது ஒன்றும் சங்கின்னா நண்பன் தோழன் அப்படின்னு அர்த்தம். சங்கிங்கிற வார்த்தைக்கான அர்த்தத்தை அண்ணன் சொல்றாரு.
சங்கின்னா என்னன்னு தெரியும்? சகத்தோழன், நண்பன் அர்த்தம். உண்மையான சங்கி யார் தெரியுமில்ல? எங்களையெல்லாம் சங்கின்னு சொல்றவங்க தான்.
சங்கி என்கிற அந்த கோட்பாட்டை, அதாவது இந்த வர்ணாசிரம சாதிய மதவாத RSS சித்தாந்தத்தை ஏற்றுக்கொண்டவன் சங்கி. ஆனா அதை அண்ணன் seeman விளக்கல. சங்கிங்கிற வார்த்தைக்கான அர்த்தத்தை, சங்கினா ஒரு நண்பன் தோழன் அப்படிங்கிற ஒரு அர்த்தமும் இருக்குல்ல அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதுக்காக சங்கி பூராமே நண்பன், சங்கி பூராமே தோழன் அப்படின்னு seeman சொல்லல. RSS காரன் பூரா நண்பன், RSS காரன் பூரா தோழன் அப்படின்னு சொல்ல. RSS என்பது மனித குலத்தின் மானுட குலத்தின் எதிரி என்பதில் அண்ணன் சீமானுக்கு எல்லளவும் என்றளவும் மாற்று கருத்து இருக்க போறது இல்லை.
ravindran duraisamy என்ன சொல்றாரு அப்படின்னா, RSS சித்தாந்தத்தை வந்து எதிர்த்த சீமான் அவர்கள், சங்கி என்றா நான் சங்கியடா செருப்பால் அடிப்பேன் அப்படின்னு சொன்ன சீமான் அவர்கள் இன்னைக்கு சங்கின்னா தோழன் சொல்லிப்பது RSS மீதான ஒரு சாஃப்ட் காரன். சாஃப்ட் காரணம் கிடையாது, ரைட் காரணம் கிடையாது, லெஃப்ட் காரணம் கிடையாது. அண்ணன் சீமான் அவர்கள்ட்ட அண்ணன் ravindran duraisamy இப்படி சொல்லியிருக்காருண்ணே அப்படின்னு சொல்லி நான் கேட்ட போது என்ன தெரியுமா சொன்னாரு? அண்ணன் ravindran duraisamy சொல்லிப்போது அவருடைய கருத்து, அவருக்கு வேணா அப்படி ஒரு எண்ணம் இருக்கலாம். எனக்கு எப்பொழுதும் RSS என்பது மனித குலத்தின் எதிரி என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. மதத்தின் பெயரால் மனிதர்களை பிரிக்கக்கூடிய குறிப்பிட்ட மக்களை, இஸ்லாமிய பெருமக்களை, கிறிஸ்தவர்களை இந்த நிலத்திலிருந்து அப்புறப்படுத்த பார்க்கிற CAA, NPR, NRC கொண்டு வந்து இஸ்லாமிய மக்களை இங்கிருந்து அகற்ற பார்க்கிற பூர்வகுடி மக்களை வந்து பழங்குடியின மக்களை, ஷெட்யூல் ட்ரைப்ஸை, ஷெட்யூல் கேஸ்டை, பட்டியல் சமூக மக்களை, ஒடுக்கப்பட்ட மக்களை, விளிம்பு நிலை மக்களை அழிக்க பார்க்கிற, மாட்டுக்கறி சாப்பிட்டா அடிக்கிறது, ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவன் குதிரையில வந்தா அவனை அடிச்சு கொள்றது, ஒரே சமூகத்துக்குள்ள இந்திய நிலப்பரப்புக்குள்ள யாராவது மாறி சமூகம் மாற்றி சாதி மாற்றி திருமணம் செய்தால் அவர்களை கட்டி வைத்து உதைக்கிற சித்தாந்தத்தை ஏற்றுக்கொண்டிருக்கிற RSSஐ ஒருபோதும் நாம் ஏற்றுக்கொள்ள முடியாது. RSS என்பது இந்த நிலம், இந்த நிலத்துக்கு எதிரி. தமிழர்கள் வந்து தோன்ற காலத்திலிருந்தே ஆரியத்தையும் இந்த பிராமணியத்தையும் இந்த RSS சித்தாந்தத்தையும் இந்த வர்ணாசிரம கோட்பாட்டையும் இந்த இந்துத்துவாயும் எப்போதும் எதிர்த்திருக்கிறோம். ஆரிய படை கடந்த பாண்டிய நெடுஞ்செழியன் காலம் தொடங்கி இன்றைக்கு வரைக்கும் அந்த யுத்தம் போய்கிட்டு இருக்கு. ஒருபோதும் அந்த RSSோடு நம்ம வந்து உடன்பட போறதுல ஒரு இல்லை 0.0000 ஒரு விழுக்காடு கூட உடன்பட முடியாது. அது ரவீந்திரன் துரைசாமியுடைய எண்ணமாக அவருடைய தனிப்பட்ட கருத்தா இருக்கலாம் ஒழிய நம்ம கருத்து கிடையாதுன்னு சொல்லி சீமான் அவர்கள் மிக தெளிவாக சொல்லியிருக்காங்க.
பாரதிய ஜனதா ஆளுகிற மாநில முதல்வர்களை பிரதமர் அவர் எளிதாக சந்திக்கிறாரா? எந்த மாநிலம் பாரதிய ஜனதா ஆளுகிற மாநிலத்தின் விளையாட்டுத்துறை அமைச்சரை பிரதமர் சந்திச்சிருக்காரா? இல்லை. உடனே உடனே காலையில் மகனை சந்திக்கிறார், மாலையில் அவரை சந்திக்கிறார், மாலையில் அப்பாவை சந்திக்கிறார், காலையில் மகனை சந்திக்கிறார். ஏதோ போறீங்க பொண்ணு கொடுத்து பொண்ணு எடுத்த சம்மந்தி மாதிரி போய் போய் சந்திச்சுட்டு வரீங்களே, அது மறைமுகமா நேரடியா? முதல்வர் பேசினாரா இல்லையா? ஐயா கருணாநிதி அவர்களுடைய காசு வெளியீட்டு விழாவில், அந்த காசு நாணய வெளியீட்டு விழாவில் நீங்கள் அம்மையார் ஜெயலலிதாவுக்கு வெளியிட்டீங்க கூட்டணியில் இருக்கும்போது, ஆனால் பாரதிய ஜனதா வரலை, கூட்டணியில் இருக்கும்போதே வரலை, நாங்கள் கூட்டணியில் இல்லை, ஆனால் எங்களுக்காக ராஜ்நாத் சிங் வந்து வெளியிடுறாங்க, அந்த அரசை வெளியிடுது எங்கள் அப்பாவுக்கு காசு அப்படின்னு. இதிலிருந்து தெரிஞ்சுக்கங்க.
அதே போல இன்னொரு கருத்தையும் அவர் பதிவு பண்ணியிருந்தார். அது உண்மையிலே உண்மைக்கு புறம்பான கருத்து. ravindran duraisamy அவர்கள் ஏன் இப்படி பேசினாருன்னு தெரியல, முழுக்க முழுக்க உண்மைக்கு புறம்பான கருத்து. எல்லா ஊடகங்களையும் அவர் போய் பேசுறாரு. அண்ணன் சீமான் அவர்கள் ரஜினிகாந்த் பிறந்த நாளுக்கு வந்து ஆசீர்வாதம் வாங்கணும்னு விரும்பினாரு. பிறந்த நாளுக்கு ஆசீர்வாதம் வாங்கினா பிறந்த நாள் அன்னைக்கு தானே போயிருக்கணும்.
அண்ணன் சீமானுக்கு பிறந்த நாள் கொண்டாடுகிற எண்ணமே கிடையாது. பிறந்த நாள் அன்னைக்கு தம்பிமார்களுக்கு வந்து சாப்பாடு போடணும், சரி ஒரு மகிழ்ச்சியாக ஒரு நாள் வந்து கறி சாப்பிட்டு போட்டோம் அப்படின்னு சொல்லி மதுரை மணப்பட்டியிலேருந்து சமையலை போட்டு எல்லாத்துக்கும் ஒரு விருந்து கொடுப்பாரு. அதுதான் அண்ணன் சீமான் அவர்கள் தன்னுடைய பிறந்த நாளை வந்து தம்பிகளுடைய மகிழ்ச்சியான நாளாக மாற்றுவாளை ஒழிய ஒருபோதும் பிறந்த நாள் கொண்டாடுவது அவர் எண்ணத்திலும் கிடையாது. ஏன்னா பிறந்த நாள் கொண்டாடுவது தமிழர் வழக்கமே கிடையாது. பிறப்பை கொண்டாடுவதும் பிறந்த நாளை கொண்டாடுவதும் இறந்து போனவருடைய பிறந்த நாளை கொண்டாடுவது கூட தமிழருடைய வழக்கம் கிடையாது. ஆனால் பிறந்த நாளுக்கு ஆசீர்வாதம் வாங்கணும்னு விரும்புறாரு. பிறந்த நாளுக்கு ஆசீர்வாதம் வாங்கணும்னு அண்ணன் சீமான் விரும்பினாரா, இல்லை வேட்டையன் படத்துக்கு நன்றி சொல்லணும்னு சொல்லி ரஜினிகாந்த் விரும்பினாரா? அப்ப ஏன் உண்மையை அண்ணன் ravindran duraisamy அவர்கள் மறைக்கிறாங்க? இதுக்கு பின்னாடி இருக்கிற அரசியல் என்ன? அப்ப அண்ணன் சீமான் அவர்கள் வந்து செய்ய நினைத்ததை அவர் சாதாரண ஒரு சந்திப்பு தான். எத்தனையோ நபர்கள் அண்ணன் சீமான் அவர்கள் சந்திச்சிருக்காங்க. அரசியலில் இருக்கக்கூடிய இன்னைக்கு ஆக்டிவா இருக்கக்கூடிய எத்தனையோ நபர்கள் அவரோடு நட்புரோடு இருப்பாங்க. காங்கிரஸ்ல ஐயா திருநாவுக்கரசு இருக்காங்க, அதிமுக ஐயா சைதை துரைசாமி அவர்கள் இருக்காங்க. இதெல்லாம் அண்ணன் சீமானவரோடு நெருங்கிய நட்போடு நல்ல பழக்கத்தோடு கூடியவங்க. பிஜேபியில் நயினார் நாகேந்திரன் அண்ணன் சீமானோடு நல்ல மரியாதையோடும் அவரும் மரியாதையோடு இருக்கக்கூடிய நபர்கள் தான். அப்படி பல பேர் இருக்காங்க. ஒவ்வொரு திமுகலையும் எத்தனையோ நபர்களை சொல்லலாம். அது சொன்னால் அவங்களுக்குலாம் அங்கே பிரச்சனை ஆயிரும். அப்படி பல நபர்களோடு பல அண்ணன் சீமானவர்கள் நெருங்கிய இது. இப்போ ரஜினிகாந்த் அவர்களுடைய மகள் ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் அவர்கள் கனிமொழி அவர்களோடு மிக நெருக்கமான நட்புறவை வச்சிருக்காங்க. ரொம்ப நெருக்கமாக இருக்காங்க. அவங்க ரெண்டு பேரும் வந்து அவங்க அக்கான்னு கூப்பிடுறாங்க, இவங்க ரொம்ப சக தோழியாக பார்க்குறாங்க. ரெண்டு பேரும் பிரிக்க முடியாத நண்பர்கள் என்பது இன்னைக்கு சொல்றாங்க. அப்போ அதுபோல எல்லோருக்கும் ஒரு நட்பு இருக்கிறது. ஐயா ஸ்டாலின் அவர்களுக்கு பிஜேபியில் நண்பர்கள் இருப்பாங்க, பிஜேபியில் திமுக நண்பர்கள் இருப்பாங்க, காங்கிரஸ்காரர்கள் கூட பிஜேபியில் நண்பர்கள் இருப்பாங்க. நட்பு என்பது வேறு, தனி மனித உறவு என்பது வேறு, கொள்கை சித்தாந்தம் என்பது வேறு என்கிற புரிதல் இல்லாம ஒரு சந்திப்பு முழுக்க முழுக்க அரசியல் ஆக்கப்பட்டிருக்கிறது. அது நடிகர் விஜய் அவர்கள் இப்போது அரசியல் கட்சி தொடங்கி அவர் வந்திருப்பதனால விஜய்க்கு எதிராக சீமான் போய் ரஜினிகாந்தை பார்த்தார் அப்படின்னு சொல்வதெல்லாம் அப்பட்டமான ஏற்க முடியாத வாதம். விஜய் அவர்கள் கொள்கை ரீதியாக மட்டும்தான் நாம் தமிழ் கட்சியோடு விஜய் நாம் தமிழ் கட்சி முரண்படுது. விஜய் அவர்கள் தான் சீமான் அவர்களை விமர்சிக்க கூடாது என்று தன்னுடைய தொண்டர்களுக்கும் தோழர்களுக்கும் கட்டளை போட்டிருக்காரு. ஆனால் நாம் தமிழ் கட்சியும் தனிப்பட்ட முறையில் விஜய் அவர்களை விமர்சிக்க விரும்பல, அவருடைய கொள்கையை மட்டும்தான் விமர்சிக்க விரும்புது. சில தம்பிமார்கள் கேட்காம விஜயுடைய தொண்டர்கள் தோழர்கள் அவங்க தவறான கருத்துக்களை, ஆபாசமான கருத்துக்களை சமூக வலைதளங்களை பரப்புறாங்க. அது புரிதல் இல்லாமல் பரப்புறாங்க. நாளடைவில் அவர்களுக்கு ஒரு மெச்சூரிட்டி ஏற்படும், அது வேற விஷயம். ஆனா தனிப்பட்ட முறையில் விஜய் அவர்களோடு எந்த விதமான முரணும் நாம் தமிழ் கட்சிக்கோ சீமானுக்கோ கிடையாது. அது கொள்கை முரண் மட்டும்தான். இப்போது கூட தம்பி விஜய் அவர்கள் வந்து இப்பதான் அரசியலுக்கு வந்திருக்காரு, அதை பத்தி பேசுறதுக்கு என்ன இருக்கு? இனி அவர் அடுத்தடுத்து வைக்க போற நகர்வுகளை பொறுத்து தான் நம்ம வந்து பேச முடியும். கொள்கை ரீதியாக விமர்சனம் வச்சுக்கிறோம் அப்படின்னு சொல்லி சீமான் அவர்கள் வந்து அதை மைல்ல தான் கடந்து போனாங்க. அப்ப இந்த சூழ்நிலையில ravindran duraisamy தொடர்ச்சியாக ஊடகங்கள்ல அண்ணன் சீமான் ஒரு RSS சித்தாந்தத்தை ஏற்றுக்கொண்டது போலவும், RSS soft corner வந்தது போலவும், ரஜினிகாந்தை அவரடியா வாலண்டியாவை பார்த்தது போலவும், இதுக்கு பின்னாடி ஒரு அரசியல் இருப்பது போலவும் கட்டமைப்பது முழுக்க முழுக்க அவருடைய தனிப்பட்ட அரசியலுக்காக மட்டும்தான்.
பாஜகவோட பி டீம் இல்ல நீங்க அப்படின்னு நிரூபணம் ஆயிருக்குன்னு நினைக்கிறீங்களா?
நான் எப்பவுமே இல்லை தானே தம்பி, எப்பவுமே இல்லை. நான் சொல்லி சொல்லி பார்த்தேன், நீங்க கேட்கல. அந்த திமுக தான் அதை பரப்பி விட்டுச்சு. அவர் பி டீம் அவருக்கு போட்டா பிஜேபி வந்துடும்னு. இப்ப முதல்வரே சொல்றாரு பாருங்க, பிஜேபி இங்க ஒண்ணும் இல்லை, ஜீரோங்கிறது, சுழியங்கிறார். அதை தாங்க அப்ப இருந்து நாங்க சொல்றோம் அப்படின்னு. ஆனா இவங்க தான் பயங்காட்டினாங்க, சீமானுக்கு போட்டா பிஜேபி வந்துடும், சீமானுக்கு போட்டா பிஜேபி, சீமானுக்கு போட்டா சீமான் தானங்க வருவான், அது எப்படிங்க பிஜேபி வரும்? இப்ப அவரே சொல்லிட்டாரு பிஜேபி இங்க ஒண்ணும் கிடையாது, சைபர்ன்ட்டு.
நன்றி.
இப்ப நான் பி டீம் இல்லைன்னு அவங்க என்னை ரைடு போட்டு சொல்றாங்க, பி டீம் இல்லை சீமான் அப்படின்னு. அதுக்கு என்னைக்கு நன்றி தான்.
அதே போல அண்ணன் ravindran duraisamy சொல்றாங்க, RSS all வந்து பயனடைந்த சமூகத்தை சார்ந்தவனா, RSS all வளர்த்து விட்ட சமூகத்தை சார்ந்தவனான்னு சொல்றாங்க. இப்ப RSS all பயனடைந்தவன் நான், RSS all வளர்த்து விட்டவன் நான், RSS தான் எனக்கு பின்னணியா இருக்கு, பேக்கப்பா இருக்கு, முதுகெலும்பா இருக்குன்னு சொன்னா அது மாற்றுக்கிறது இல்லை. ஒரு தனி மனிதன் ரவீந்திரன் துரைசாமிக்கு பின்னணியாக, பேக்கப்பாக, மூளையாக அவரை வளர்த்து விட்டதாக, அவரை பலனடைந்ததாக RSS இருக்கலாம். ஒரு சமூகத்தை வளர்த்து விட்டதாக சொல்றாரு ravindran duraisamy. தமிழ்நாட்டில் ஒரு பெரும்பான்மை பிற்படுத்தப்பட்ட ஒரு சமூகத்தை சார்ந்தவர். அவருக்கு, அந்த சமூகத்திற்கு RSS செய்த நன்மை என்ன? RSS ஏற்றுக்கொண்ட கோட்பாடு இருக்கு இல்லையா, அந்த தத்துவம், அந்த சித்தாந்தம். மூளையிலிருந்து பிறந்த ஒருத்தன், தலையிலிருந்து பிறந்த ஒருத்தன், தோல்ல இருந்து பிறந்த ஒருத்தன், தொடையிலிருந்து பிறந்த ஒருத்தன், காலிலிருந்து பிறந்த ஒருத்தன் அப்படிங்கிற கோட்பாட்டை ஏற்றுக்கொண்டது RSS. பிறப்பின் அடிப்படையில் பேதம் பார்க்கக்கூடிய கோட்பாட்டை ஏற்றுக்கொண்டது RSS. அந்த பிறப்பின் அடிப்படையில் பேதம் பார்த்து நீங்க கோயிலுக்குள்ள வரக்கூடாது என்று தமிழ்நாட்டில் அதிகமான அடக்குமுறைக்கு உள்ளாக்கப்பட்டது அண்ணன் ravindran duraisamy சார்ந்த சமூகம் தான். அந்த சமூகத்தை சார்ந்தவர்கள் தான் இந்தியாவிலே முதல் முறையாக ஆலய நுழைவு நடத்தி, கமுதி மீனாட்சி சுந்தரேஸ்வரர் கோயில் ஆலய நுழைவு நடத்தி, அதிலிருந்து மிகப்பெரிய புரட்சி நடத்தி லண்டன் வரைக்கும் போய் வழக்கு போட்டு ஆலயத்திற்கு எங்கள் செல்வதற்கு உரிமை இருக்கு என்று வழக்கு நடத்தி வென்று வந்தவர்கள். அந்த ஆலயத்துக்குள்ள நுழையக்கூடாதுன்னு சொன்ன சித்தாந்தத்தை ஏற்றுக்கொண்ட RSS அந்த ஆலயத்துக்குள்ள நுழையணும்னு வழக்கு போட்ட சமூகத்திற்கு நல்லது செஞ்சது, பலன் கொடுத்தது, வளர்த்து விட்டது அப்படின்னு சொல்வது அப்பட்டமான அரசியல் அறியாமையை காட்டுது. அண்ணன் ravindran duraisamy தன் சித்தாந்தத்தை சமூகத்தின் சித்தாந்தமா மாத்துறாரு, ஒரு சமூகத்தையே RSSக்கு அடமானம் வைக்கிறாரா அப்படிங்கிற கேள்வி எழுந்திருக்கிறது.
வெளிப்படையா தமிழ் மண்ணுல RSS ஆல பலனடைந்த ஒரு சமூகத்தை சேர்ந்தவன், RSSக்கு நன்றி கடன் பட்டவங்கிறத.
ஒருவேளை RSSனாலதான் அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் வந்து ஆளுநர் ஆனாங்க, RSS தான் பொன் ராதாகிருஷ்ணன் வந்து முன்னால மத்திய இணையமைச்சர் ஆனாரு அப்படிங்கிறதுக்காக RSS வளர்த்துட்டுன்னு சொல்ல வர்றாரா? அந்த ரெண்டு பேர் தான் ஒட்டுமொத்தமான சமூகத்தினுடைய பிரதிநிதிகளா? ஏன் அந்த சமூகத்துல எத்தனை ஆயிரம் இளைஞர்கள் இருக்காங்க, எத்தனை லட்சம் மக்கள் இருக்காங்க, இந்த பிஜேபி இந்த கும்பல் வந்த பிறகுதான் தமிழ்நாட்டில் எத்தனையோ வந்து இந்த அம்பானி போன்ற அதானி போன்ற தனியார் முதலாளிகளுடைய கடைகள் வந்து ஒட்டுமொத்தமான வணிக சமூகமாக இருந்த, வியாபார சமூகமாக இருந்த அந்த சமூகத்தினுடைய வியாபாரம் இன்னைக்கு கீழே விழுந்திருக்கிறது. சிறு குறு தொழில்களை முடக்கி ஜிஎஸ்டி என்கிற வரியை கொண்டு வந்து பெரும்பான்மை உழைக்கும் மக்களுடைய, குறிப்பா நாடார் சமூகத்தினுடைய உழைப்பை இன்னைக்கு வீணடித்திருக்கிறது ஒரு பெருமான பிஜேபியுடைய அரசியல். அந்த பிஜேபி இயக்கக்கூடிய RSS இந்த சமூகத்துக்கு வளர்த்து விடுச்சு, இந்த சமூகத்துக்கு பலன் அளிச்சுன்னு சொல்வது எந்த வகையில் நியாயம், எந்த வகையில் சரி?
ஒரு சான்று இந்த நாட்டின் சுதந்திரத்திற்கு விடுதலைக்கு RSS அல்லது பாரதிய ஜனதா இப்ப இருக்கிற அந்த தலைவர்கள் ஒரு சான்று சொல்லுங்க. நீங்க கொண்டாடிக்கிட்டு இருக்க சவர்கர் 2 முறை மன்னிப்பு கடிதம் எழுதின கடிதத்தை நான் காட்டுறேன், உங்ககிட்ட இல்லைன்னா. அவன் கேரளாவில் அந்த மாதிரி தொலைக்காட்சி வாதத்தில் எங்கள் வரலாறு தெரியுமான்னு பிஜேபிக்காரங்க கேட்க சூ நக்குன தானே உன் வரலாறுன்னு கேட்டதற்கு நெறியாளர் நீ என்னை மன்னிச்சிரு அப்படின்ட்டு பிரிட்டிஷுக்கு அரசுகிட்ட எனக்கு ஓய்வூதியம் கொடுங்க, பென்ஷன் கொடுங்கன்னு கேட்ட சவர்க்கரை வீர சவர்க்கர்னு சொல்ற கோடையில போய் நீங்க ஒன்னு சொல்லு, ஒன்னு சொல்லு, ஒரு போராட்டம்.
RSS வந்து இந்த சமூகத்துக்கு பயன் கொடுத்துச்சுங்கிறாரு, பலன் கொடுத்துங்கிறாரு. மண்டைக்காடு கலவரம் குறித்த ரவீந்திர துரைசாமி தெரியுமில்ல, அது குறித்த ரவீந்திர துரைசாமி வெளிப்படைத்தன்மையோட பேச தயாரா இருக்காரா? இல்ல RSS இந்தியாவில் நிகழ்த்திய வன்முறைகள் குறித்து, RSS all நிகழ்ந்த மோசமான படுகொலைகள் குறித்து, இனப்படுகொலை, குஜராத்தில் கிட்டத்தட்ட 13,000 இஸ்லாமியர்களை நிகழ்த்திய இனப்படுகொலை குறித்து அண்ணன் ravindran duraisamy வந்து விவாதிக்க தயாரா, இல்ல பேசுவதற்கு தயாரா இருக்காங்களா? அதெல்லாம் வந்து பேசினா வந்து RSS வந்து ஒரு ஏதோ RSS என்பது ஒரு தியாக இயக்கம் போல, RSS என்பது மனித குலத்தை காக்க வந்த இயக்கம் போல, அப்படிப்பட்ட RSS இயக்கமாக இருந்திருந்தால் RSS வந்து தமிழ்நாட்டுக்குள்ள நடத்திய போராட்டங்கள் எத்தனை? ஸ்டெர்லைட்ல RSS உடைய நிலைப்பாடு என்ன? கூடங்குளம் அணு உலையில RSS உடைய நிலைப்பாடு என்ன? ஈழத்தமிழர் படுகொலையில் RSS உடைய நிலைப்பாடு என்ன? மீனவர் படுகொலையில் RSS உடைய நிலைப்பாடு என்ன? RSS என்பது ஒரு மிகப்பெரிய இயக்கம், இந்த சமூகத்தை வளர்த்து விட்டுச்சு அப்படின்னு சொல்றீங்கல்ல, RSS தமிழ்நாட்டுக்கு ஏன் தேவை? RSSக்கும் தமிழ்நாட்டுக்கும் என்ன தொடர்பு இருக்கிறது? RSSல தமிழை ஏன் இருக்கணும்? இந்த கேள்விக்கு அண்ணன் ரவீந்திர துரைசாமி பதில் இருக்கா?
RSS BJP இருக்கடா மானம் கட்டவனு. சங் பரிவார இயக்கத்துல ஜனசங்கன்னு கட்சி இருக்கும்போது தங்கி இருந்த வீட்டை ஐயா வீட்டை கொளுத்துனவன்டா பிஜேபி RSS காரன். இன்னைக்கு RSS அவனுக்கு பேச்சுக்கிற இந்துஸ் எந்த தத்துவம்டா உன்னைய ரவுக்க போடக்கூடாதுன்னு சொல்லிச்சு, எந்த தத்துவம்டா இந்த தெருவில் நீ நடக்கக்கூடாதுன்னு சொல்லிச்சு, எந்த தத்துவம்டா முட்டிக்கு மேல வேட்டியை கட்டணும்னு சொல்லிச்சு. இந்த இந்துத்துவ தத்துவம் தானடா. அதை மறந்துட்டு நாங்கெல்லாம் இந்து, நாங்கெல்லாம் பிஜேபி, மானங்கட்ட கூட்டம்.
அண்ணன் ரவீந்திரன் துரைசாமிக்கு RSS நட்பு இருக்கலாம், அவருக்கு அன்பு இருக்கலாம், அவர் RSS காரராக இருக்கலாம், அவர் மோடியை ப்ரௌடாக நினைக்கலாம். ஆனால் அந்த கருத்தை RSS நேரடியாக எதிர்க்கக்கூடிய ஒருத்தர்ட்ட கொண்டு திணிக்கக்கூடாது. இது அரசியல் ரீதியாக அண்ணன் சீமான் அவர்களை பின்னுக்கு தள்ளுகிற நகர்வு. இது திட்டமிட்டு நடக்கிறதா இல்லை அண்ணன் ravindran duraisamy வந்து இதை சாதாரணமாக சொல்றாரான்னு பார்க்க முடியாது. ஏன்னால் 15 ஆண்டு காலமாக அண்ணன் சீமானுடைய அரசியல் என்பது முழுக்க முழுக்க இந்த பாரதிய ஜனதாவுக்கும் இங்கே திராவிடத்துக்கும் நேர் எதிராக நின்றிருக்கிறது. அதற்கு ஓராயிரம் போராட்டங்களை நாம் தமிழர் கட்சி முன்னெடுத்துக்கிறது. நாம் தமிழர் கட்சியினுடைய கிளை பிரிவாக இருக்கக்கூடிய வீரத்தமிழர் முன்னணி குறித்து அண்ணன் ravindran duraisamy அவர்களுக்கு தெரியுமா தெரியாதா? அது ஏன் ஆரம்பிக்கப்பட்டதுன்னு தெரியுமா? பண்பாட்டு புரட்சி இல்லாத அரசியல் புரட்சி வெல்லாது என்கிற அண்ணல் அம்பேத்கருடைய கோட்பாட்டை முன்வைத்து RSS இந்த சித்தாந்தத்திற்கு நேர் எதிராகத்தான் நாம் தமிழர் கட்சியுடைய வீரத்தமிழர் முன்னணி உருவாக்கப்பட்டிருக்கிறது. இந்த முன்னணி இந்து மகாசபை நீங்கள் சொல்கிற எல்லாவற்றுக்கும் எதிரானது வீரத்தமிழர் முன்னணி. உனக்கு ராமன் என்றால் எனக்கு ராவணன், உனக்கு விநாயகர் என்றால் எனக்கு முருகன், உனக்கு வீர சிவாஜி என்றால் எனக்கு என்னுடைய பாட்டன் ராஜராஜ சோழனும் ராஜேந்திர சோழனும், உனக்கு ஜெய் காளி ஓம் காளி பாரத் மாதா கி ஜெய் என்றால் எனக்கு தமிழ்தாய் வாழ்க தலைவர் பிரபாகரன் வாழ்க என்று முட்டுக்கு முட்டு எதிர்முட்டு என்று நேரடியாக RSSோடு மோதுவதற்கு உருவாக்கப்பட்டது வீரத்த முன்னணி. இங்கே பிஜேபிக்கு எந்த வேலை இல்லை. இது என் நிலம், இது என் மொழி, ஒரு நாடு ஒரு மொழி ஒரே இந்தியா அப்படிங்கிற கருத்தியலை ஏற்றுக்கொள்ளாது. இது என் நாடு என் மக்கள் என்று வேறு சித்தாந்தம். அவர்கள் பேசுவது தேசியம் என்கிற இல்லாத கருத்து. ஆனால் நாம் தமிழர் கட்சி பேசுவது தமிழ் தேசியம் என்கிற இருக்கிற கருத்து. கருத்தியலே ஒத்து போகாது, தலைமை ஒத்து போகாது, தத்துவம் ஒத்து போகாது. அப்படி எப்படி அண்ணன் சீமானவர்களுக்கு RSS மேல சாஃப்ட் கார்னர் வரும்? RSSங்கிற இயக்கம் தான் இங்கே சாதி ரீதியாக மக்களை பிரித்து, மதத்து ரீதியாக மக்களை பிரித்து, இந்த மக்களை கூறு போட்டு வைத்திருக்கிறது. அதை ஒருங்கிணைக்க போராடுற ஒருத்தர், அதை தமிழர்களாக ஒருங்கிணைக்கிற ஒருத்தர் எப்படி அந்த கருத்திலோட ஒத்து போவாரு? அப்போ அண்ணன் ravindran duraisamy பேசுவது என்பது முழுக்க முழுக்க அவருடைய எண்ணம், அவருடைய நோக்கம், அந்த கருத்தை பொது கருத்தாக மாற்ற நினைப்பது அப்பட்டமான தவறானது, அது கண்டிக்கத்தக்கது.
வாழ்க்கையில் இவங்க மாதிரி ஒரு காமெடி பீஸ் உலகத்தில். என்னையா விலைவாசி ஏறி போச்சு, ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம். என்னையா அந்த பிள்ளையை கற்பழிச்சு விட்டாங்க, ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம். ஏ என்னையா பெட்ரோல் டீசல் விலையில இப்படி ஏற்றி விட்டீங்க, ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம். ஐயா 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 ஐயா, இப்படி ஒரு இந்த பாரு முழு பைத்தியம் பிரச்சனை இல்லைப்பா. முழு பைத்தியத்தை பார்த்தீங்கன்னா அந்த காதல் படத்தில் தம்பி பரத்துங்க அம்பாட்டுக்கு ஓரமாக இருந்துருவான். ஆனால் அரை பைத்தியம் இருக்குவார், ஆஃப் மென்டலு கடிச்சு வச்சு விட்டுருவான்.
RSS ஊடுருவோம், RSS ஊடுருவல் அப்படின்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன், படிச்சிருக்கிறேன், பல பேர் சொல்லி தெரிஞ்சிருக்கிறேன். அதை இப்போ பார்க்குறேன். RSS வந்து எல்லாவற்றையும் தன்மையப்படுத்தும். அந்த ஒரு படத்தில் இங்கிலீஷ்காரன் படத்தை சத்யராஜ் என்ன சொல்லுவார்னா, எனக்கு ட்ரஸ்ட் அலர்ஜி, அதனால நீ தாலி கட்டிடு நான் கூட்டு போயிருவோம் பாரு. அதுதான் RSS. RSS யாரையுமே உருவாக்காது, ஆனால் உருவானவர்களை தன்மையப்படுத்திக் கொள்ளும், உருவானவர்களை எடுத்துக்கொள்ளும், அதை அவர்கள் ஆளாக மாற்ற நினைக்கும், அவர்கள் ஆளாக காட்ட நினைக்கும். அப்படித்தான் அண்ணன் சீமான் அவர்களை காட்ட நினைக்குது. ரஜினிகாந்த் RSS உருவாக்கலை, ஆனால் ரஜினிகாந்த் என்ன பண்ணார்னா, அவர் கொஞ்சம் சாமி நம்பிக்கை, கடவுள் நம்பிக்கை, அவர் கொஞ்சம் இந்த பாபான்னு போறது, அவர் பாபான்னு போறதுக்கான காரணம் வேறு.
அவருக்கு இருந்த தனிப்பட்ட ப்ரெஷர் காரணமாக அவர் போறாரு. அதுக்கு பல்வேறு காரணங்கள் அதை வெளிப்படைத்தன்மையோடு நம்ம சொல்ல முடியாது இங்கே பொது ஊடகத்தில். அவர் போறாரு. ஆனால் அதை பிஜேபி பயன்படுத்த பார்க்குது. பிஜேபி தன் கருத்தை பார்க்குது. அவருக்கு ஒரு ப்ரெஷரை கொடுக்குது. ஆனால் அந்த ப்ரெஷருக்கு ரஜினிகாந்த் உட்பட்டார், ஆட்பட்டார். அவர் வள்ளுவர் பற்றி பேசினார், அங்கே போய் இதில் போய் ஸ்டெர்லைட்டில் போய் நின்னார். RSS குரலாக, பிஜேபியின் குரலாக அவர் மாறினார். எப்படி ரஜினிகாந்தை தன்மையப்படுத்தி வைத்திருக்கிறதோ RSS BJP, ரஜினிகாந்துக்கு ஒரு வேற ஒரு கருத்து இருக்கலாம். ஏன்னா அவர் சாதாரண கீழே கடந்து வந்தாள், கீழே கடந்து அடிபட்டு மிதிப்பட்டு எல்லா விளிம்பு நிலை மனிதர்கள் படக்கூடிய எல்லா கஷ்டங்களையும் பாட்டு வந்தவர். அப்பா தூக்கி விட்டோ, ஒரு தாத்தா தூக்கி விட்டோ, இல்லை மாமனார் தூக்கி விட்டோ அப்படிலாம் அவர் வரல. கீழே கடந்து அவராக தன்னிச்சையாக சுயம்பா எந்திரிச்சு வந்தவர். ஆனால் அப்படி வந்தவரை RSS BJP பயன்படுத்த நினைத்தது, அது நடக்கலை. ஏன்னா வளர்ந்த ஒருத்தரை அதை அபகரித்துக் கொள்ளும். எப்படி சிண்டேவை அபகரிக்குதோ, எப்படி இந்தியா முழுக்க பல்வேறு தவறுகளை அபகரித்து வைத்திருக்கிறதோ, அப்படி ரஜினிகாந்தையும் அபகரித்து வைத்திருந்து ரஜினிகாந்தை வச்சு தமிழ்நாட்டில் செய்ய நினைத்த அரசியல் எடுபடலை, நடக்கலை, அது முறியடிக்கப்பட்டுச்சு. இப்போ என்ன பண்ணுது RSS? யார் யார் வளர்ந்து வரா, எப்படிலாம் பயன்படுத்த பார்க்கலாம் அப்படின்னு அண்ணன் சீமான் அவர்களையும் பயன்படுத்தலாம் என்று அவங்க நினைக்கலாம். ஆனா அண்ணன் சீமான் ரஜினிகாந்த் கிடையாது.
இந்த நாடு பிரிட்டிஷ்காரனுக்கு அடிமைப்பட்டு கிடக்கும்போது இந்த நாட்டின் விடுதலைக்கு போராடினவர்கள் பாகிஸ்தான், பங்களாதேஷில் இருக்கிற இஸ்லாமியர்கள். போராடாதவன் RSS பிஜேபியில் பாராளுமன்றத்தில் சட்டமன்றத்தில் ரசிச்சிட்டு இருக்கான். உனக்கு ஏதாவது இந்த நாட்டுப்பற்றை பற்றி பேச தகுதி இருக்கா?
அண்ணன் சீமான் அவர்கள் நெருங்கி பழையவர்களுக்கு தெரியும் அவர் எப்படி சிந்திப்பாரு, அவரை யாராவது இயக்க முடியுமா, அவர் யார் பேச்சாவது கேட்பாரா, யாராவது ஒருத்தர் தப்பா வழிநடத்துறாங்க அப்படிங்கிற விஷயம் அவருக்கு தெரிஞ்சாலே அவர் எப்படி ரியாக்ட் பண்ணுவாரு, எப்படி அவங்கள வச்சிருப்பாரு அப்படிங்கிறது அண்ணன் சீமான் அவர்களுக்கு நெருங்கி பழகுறது தெரியும். இப்போ சமீபத்தில் நாம் தமிழ் கட்சி வெளியேறியவர்கள் கூட என்ன சொல்றாங்க அப்படின்னா, அண்ணன் சீமான் அவர்களை யாராலையும் இயக்க முடியாது, அவர் யாரு பேச்சையும் கேட்க மாட்டார், அவருக்கு அவருடைய தனித்த சிந்தனை இருக்கிறது. அண்ணன் சீமான் ஒரு நாள் சொன்னாரு, நிறைய பெரியவங்களாம் வந்தாங்க, நிறைய பேசுனாங்க, இந்த கருத்தை பேசணும், அப்படி பேசணும், இப்படி பேசணும், ஒவ்வொருத்தரும் ஒரு கருத்து சொன்னாங்க. நான் எல்லாத்தையும் ஒவ்வொன்று கேட்டுட்டு இருந்தேன். கடைசியாக நான் ஒன்று சொன்னேன், அதை எல்லாத்தையும் அவங்க கேட்டு போனாங்க. அவங்க சொன்னதுக்கு வந்து முற்றிலும் முரணாக இருந்து என்னுடைய கருத்து. எத்தனை பேர் எந்த கருத்தை சொன்னாலும் எல்லாரையுடைய கருத்தையும் கேட்டுக்கொண்டு அவர் கருத்தை அவங்ககிட்ட சொல்லி அனுப்பி வைப்பார். அதுதான் seeman. ravindran duraisamy அவர்கள் மட்டுமில்ல, மோடி மட்டுமில்ல, அமித்ஷா மட்டுமில்ல, மோகன் பகவத்தே வந்து அண்ணன் சீமானை சந்திச்சு பேசினாலும் அவர் தன் கருத்தை அவங்களுக்குள்ள செலுத்தி அனுப்புவாரே ஒழிய அவங்க கருத்தை ஒருபோதும் அண்ணன் சீமான்ட்ட செலுத்த முடியாது. வாய்ப்பில்லை ராஜா.
சாட்டை எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.